Not even one can say, oh, this is wrong. In the first place, I will ask, who are you to question that? உண்மையான சாட்சி என்னது? அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கல்ல, நீங்கள் அனுபவிக்கிறது தாங்க உண்மையான சாட்சி. ஆமென். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க, எவ்வளோ காரியங்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, எவ்வளோ காரியம் உங்களுக்குள்ளே மாற்றம் நடக்குது, இதெல்லாம் உங்களை குறித்த காரியம். யாரும் அதை வந்து என்ன செய்ய முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாது. Amen. Not even one can say, oh, this is wrong. In the first place, I will ask, who are you to question that? Okay. Second, if you want to question, you must have valid reason for your questioning. நீங்கள் கேள்வி கேட்கறதா இருந்தால் உங்களுக்கு சரியான நியாயமான உங்கள்கிட்ட பதில் இருக்கணும். இல்லைன்னா கேள்வி கேட்கக்கூடாது. தெரியாமல் எனக்கு தெரியல, எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படி கேள்வி கேட்கறது வேறு. ஆனால் ஒருத்தவங்களை குற்றச்சாட்டி அந்த இந்த போதனை தவறு அப்படின்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு உங்கள் பக்கத்தில் சரியான தகவல் இருக்கணும். ஆமென். சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் பரிசுத்தாவியானவர் நம்மளை நடத்தி வருகிறார்னா நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், நம்ம சரியான ஒரு டைரக்ஷனில் போயிட்டுருக்கோம். ஆமென். ஆமென். அல்லேலூயா.